Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதனோட அடுத்த தொடர்ச்சியாக Business ஓனர்ஸ் அவங்களுக்கு எது நல்லா தெரியுதோ அதில் எக்ஸ்பர்டைஸ் ஆகணும், எது மைனஸாக இருக்கோ அதை கற்றுக்கணும். இது இல்லை அப்படின்னா நம்மளோட Business மிகப்பெரிய அளவில் வளராது. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்வாட் அனாலிசிஸ்ன்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்வாட்னா என்ன? எஸ் ஃபார் ஸ்ட்ரென்த். உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன? ஸ்ட்ரென்த்து தான் மெயின். அதோட கோர் ஏரியா நம்மளோட யூஎஸ்பியில் விளையாடணும். ரெண்டாவது விஷயம் வீக்னஸ் என்ன, நம்மளோட மைனஸ் என்ன, மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். மூணாவது விஷயம் நமக்கும் நம்ம துறைக்குமான பொதுவான என்ன மாதிரி தேவைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நான்காவது அச்சுறுத்தல்கள் என்ன, சேலஞ்சஸ் என்ன, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, நம்ம கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, நமக்கு முன்னாடி இருக்க அச்சுறுத்தல்கள் என்ன. இது நாம் நம்மளோட விஷயங்கள் மட்டும் பார்க்காம அப்படியே மாற்றி சொல்லித்தரேன். நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, நம்ம டீமோட வீக்னஸ் என்ன. இது அடுத்த கட்ட ஸ்வாட் அனாலிசிஸோடைய ஒரு விஷயம். இதை நம்ம சரியாக பண்ணணும். இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் எஸ்டபிள்யூஓடி, இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் சரியாக பண்ணாலே பிஸ்னஸில் எயிட்டி பர்சன்ட் ஜெயிச்சிடலாம். இப்போ நீங்கள் உட்காந்து எழுதுங்க, உங்களோட எக்ஸ்பர்டைஸ் என்ன, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட மைனஸ் என்ன, உங்களுக்கு முன்னாடி இருக்க தேவைகள் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, என்ன வாய்ப்புகள் என்ன, வாய்ப்புகளை தேடுங்க. சுற்றி எனக்கு இந்த பிஸ்னஸில் என்னோட வேர்ட்டிக்கலில் என்னோட கிளஸ்டரில் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது, அதை யோசிங்க. அடுத்தது நம்மளோட ப்ளஸ் என்ன, நம்மளோட மைனஸ் என்ன, நம்மளோட நம்ம டீமோட ப்ளஸ் என்ன, நம்மளோட மைனஸ் என்ன. மூன்றாவது படிநிலையாக நான் ஸ்வாட் அனாலிசிஸில் சொல்லித்தரது என்ன தெரியுமா? எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ் என்னன்னா சேலஞ்ச் என்னன்னா காம்படிட்டர்ஸ். காம்படிட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்வாட் அனாலிசிஸை ஆப்போசிட்டாக பண்ணணும். அவங்களோட ப்ளஸ் என்ன, அவங்களோட மைனஸ் என்ன, அவங்களுக்கான வாய்ப்புகள் என்ன, அவங்களுக்கான அச்சுறுத்தல்கள் என்ன, இதை ஒருத்தன் ஃபைன் பண்ணிட்டானா அவனோட முந்திருவான். அதுக்கு அடுத்த படிநிலை என்ன, நம்ம காம்படிட்டர் எக்ஸோடைய ப்ளஸ் என்ன, காம்படிட்டர் எக்ஸோட டீமோட ப்ளஸ் என்ன, காம்படிட்டர் எக்ஸோட மைனஸ் என்ன, காம்படிட்டர் எக்ஸோடைய my team minus என்ன. இது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா இந்த ஸ்வாட் அனாலிசிஸை வச்சு உங்களோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்திக்க முடியும், நம்மளோட மைனஸை சரி பண்ண முடியும். ஏன்னா எந்த நேரத்தில் இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தம்புரு உள்ளது மேனேஜ்மெண்ட்டில். இதை கடைபிடித்தவர்கள் ஜெயிக்காமல் இருந்ததே கிடையாது. என்ன தேவையோ, ஒரு பேஷண்ட் ஐசியூவில் இருக்காருன்னா ஒரு ஆக்சிஜன் எந்த அளவுக்கு முக்கியமோ, வென்டிலேட்டர் எந்த அளவுக்கு முக்கியமோ, அது மாதிரி ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி ஒருத்தன் பிஸ்னஸ் அசிஸ்ட் பண்ணால் ஜெயிச்சான். இதனால காஸ்ட்லியஸ்ட் மிஸ்டேக்ஸ் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அது தவிர்க்கப்படும். இன்னொன்று, பிஸ்னஸ்ன்றது ஃப்ளூக் அல்ல. நீங்கள் ஒரு பதிமூணு கார்டை வச்சு ப்ளே பண்ணுறீங்கன்னா வர்ற கார்டெல்லாம் நீங்கள் நினச்ச கார்டாக இருக்காது, ரைட்? அப்போ எந்த கார்டு வந்தாலும் அதை வச்சு எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றதுக்கு தான் இந்த ஸ்வாட் அனாலிசிஸை நம்ம சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்க்க தெரியுதா? அப்படி என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்தாலுமே இந்த ஒற்றை வார்த்தையை வச்சு நீங்கள் ஜெயிக்க முடியும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அந்த வார்த்தையுடைய பெயர் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். நிறைய பேருக்கு இந்த மனோபாவம் பாசிட்டிவாக இருக்கும், ஆனால் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்றது இருக்குது. இந்த இந்த பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூடுன்றது நாம் யாரை சந்திக்கிறோமோ, என்ன இடர்பாடுகள் துன்பத்தில் பிரச்சனைகள் இருக்கோமோ அப்போ மாறுபடுது. இப்போ எல்லாராலையும் எந்த நேரத்துலையுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்க முடியாது. அப்போ அவங்க இருக்கணும் அப்படின்னா இந்த ரியல் பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கணும். அப்போ நமக்கு ஹேர்டல் என்னன்னு பார்க்கணும். இதுதானே பிரச்சனை. இப்போ இவரோட கிளைண்ட் வர்றாரு, அவர் வந்து ஒரு கோடி ரூபாய் இஷ்யூவில் இருக்கார். அவர் நார்மலாக வர்றதுக்கும் இப்போ வர்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து மா ஷேர் மார்க்கெட்டில் இருக்கார், அவரோட நிறைய பணம் லாஸ் ஆகிடுச்சு. அப்போ ஒரு கவலையோடு வராரு, என்ன பண்ணால் அதுல தப்பிக்கலன்னும் போது நான் சொல்கிறேன், சார் நீங்கள் பெருசாக உங்களுடைய இஷ்யூஸ் பெருசாக, நீங்கள் பெருசாக உங்களோட சேலஞ்சஸ் பெருசாக, நீங்கள் பெருசாக உங்களோட ப்ராப்ளம் பெருசான்னு கேட்குறேன். நான் தான் பெருசுன்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் பெருசாக இருக்கும்போது உங்களுக்கு வெளியில் இருக்க ப்ராப்ளமோ உங்களுக்கு உள்ளே இருக்க ப்ராப்ளமோ எப்படி உங்களை ஜெயிக்க விடுறீங்க, அச்சுறுத்த விடுறீங்க, அலைகழிக்க விடுறீங்க?
Subscribe now and press the bell icon. Never miss an update.